அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சிறப்பு காணொளி. இது காணொளி எதற்கு வெளிவருதுனாக்கா, பொங்கல். இன்று எல்லாரும் பொங்கல் கொண்டாடுறாங்க. நேற்று வந்து போகி பண்டிகை. ஸோ இந்த பொங்கல் வாழ்த்து சொல்லணும். சரி சாமி, உங்களுக்கு முதல்ல பொங்கல் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைய இந்த காணொளி நோக்கம் என்னன்னாக்கா, பொங்கல் வாழ்த்து செய்தி சொல்றதோட மட்டும் இல்லாம, பொங்கல்னா என்ன? ஏன் நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுறோம்? எதுக்காக கொண்டாடப்படுது? பொங்கல்ல இப்படி வழிமுறைகள்லாம் இருக்கு. சன்மார்க்கிகள் பொங்கல் கொண்டாடணுமா? பொங்கலுக்கும் சன்மார்க்குக்கும் சம்பந்தம் உண்டா? எதனால இந்த பொங்கல்னு உருவாக்கியிருக்காங்க? இது மாதிரி கேள்விகளுக்கு கொஞ்சம் விளக்கம் கிடைச்சா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன் சாமி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆரம்பிங்க சாமி நீங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருடிலே சரணம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். ஐயா வந்தனம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் சாமி.
நன்றாக நன்றாக வாழுங்க, நன்றாக வாழ வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து.
பால் பொங்கட்டும். தை 1ஆம் தேதி பொங்கல் கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் சிறந்த பண்டிகை பொங்கல்.
ஓ, தீபாவளி இல்லையா?
பொங்கல் தான்.
பொங்கல் தான் சிறப்பு.
ஆமா, சிறப்பு. இந்த பொங்கலுக்கு முந்தி, தை மாதத்தை முந்தி மார்கழி மாதம்னு ஒன்று இருக்கு.
சரி.
இந்த மார்கழி மாதம் வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, முதல் தேதியே ஆரம்பிச்சு
ஆ.
கோயிலெல்லாம் பஜனை பண்ணுவாங்க.
ஆ.
விடிய 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சட்டை எல்லாமே வீதியில பஜனை பண்ணி,
ஆ. ஆ. 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு சட்டை இல்லாமயா?
ஆமா, சட்டை இல்லாமல் பஜனை பண்ணி தெருவில் வீதியில பாட்டு பாட்டு தெருவில் பாடுவாங்க, பாட்டே வருவாங்க.
சரி.
பாட்டு 6 மணிக்கு போய் பூஜை முடிச்சிடணும்.
சரி.
ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னா, புராணம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு வந்து ஒரு வருஷங்கிறது தேவரத்துக்கு ஒரு நாள், மேல வந்து ஒரு நாள், அவங்க ஒரு நாள்.
நமக்கு ஒரு வருஷம்.
நமக்கு ஒரு வருஷம் வந்து தேவரத்தில் ஒரு நாள்.
ஓகே.
இந்த மார்கழி மாதம் வந்து அவங்களுக்கு வைகாலை விடிய காலம்
ஓ! மார்கழி மாசம் அவிங்களுக்கு வைகறை. அதான் குளு குளுன்னு இருக்கு.
வைகாலை. அதனால நம்ம மார்கழி மாதம் பஜனை பூஜை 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 பண்ணோம்னா வைகரையில் தேவரத்தை ரெடி பண்ண மாதிரி அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அது இல்லாம நமக்கு 2 மாசங்கள் மார்கழி மாதம் மாத்திரம் விடியாலும் நல்ல குளிர், பனி
ம்.
குளிர் எழுந்த முடியாது.
எந்திரிக்க முடியாது.
ஆனா அமுத காற்று எப்ப வியாபகமா இருக்கு? 4:30 மணிலேருந்து 6 மணி வியாபகம், அமுத காற்று வியாபகமா இருக்கு.
ஆமா. ம்.
அப்ப 4 மணி எழுந்தாலும் இல்லையா?
ஆமா, எந்திரிக்கணும்.
அது எழுந்து மற்ற மாதம் எழுந்து இருந்து கஷ்டப்படுவோம்.
ம்.
மார்கழியில் எழுந்துக்கோடா, சரியான குளிர் எழுந்துக்கோ.
அ.
எழுந்து பழகிட்டான்னா எல்லா மாதம் எழுந்துருவான்.
அ. ஏன்னா மார்கழி மாசத்துல தான் சாமி இந்த போர் ஒர்க்ல ரொம்ப கனமா இருக்கும் வேற.
அதான் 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 அதான்.
அத தள்றதுக்கே பெரிய பிரச்சனை.
ஆமா, அதனாலதான் வந்து உங்களுக்கு எல்லா நாளும் எழுந்துக்கணுங்கிறதுக்காக மார்கழி எழுந்து பஜனை பண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
சரி. ம். சரி.
சட்டெல்லாம் பஜனை பண்றாங்க பாருங்க.
ம்.
இப்ப என்ன லாபம்னா ஆஸ்மா வராது.
என்னது?
ஆஸ்மா ஆஸ்மா
ஆஸ்மா வராதா? என்ன சாமி சொல்றீங்க? குளூர்ல சட்டெல்லாம் போடலக்கா ஆஸ்மா வரும்.
ஆமா, அதான் ஆமா, வராது.
ஆ.
அதுக்காக தான் அது இதெல்லாம் வைத்தியங்க. அதுக்காக தான் பண்ண பெரிய பண்ணதான் இப்ப எல்லாம் காரணம் உண்டு எல்லாத்துக்கும்.
வைத்தியம்? சரி, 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 சரி.
நம்ம காரணம் தெரியாம ஏமாந்துட்டு இருக்கிறோம்.
சரி.
அதுக்காக படிச்சிடலாம் இல்லையா?
சரி.
மார்கழி மாதம். இன்னொன்று என்னன்னா, மாறுனா குற்றம்னு அர்த்தம். கழினா நீக்க, கழினா நீக்க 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 கழிக்கிறது.
மாறுனா குற்றம். கழினா கழிக்கிறதா?
குற்றம் நீக்கணும்.
ஓ!
குற்றம் எப்படி நீக்குவீங்க?
தவம் பண்ணி.
பக்தியால் தான் நீக்க முடியும்.
ஓ!
பக்தியால் தான் நீக்க.
பக்தியால நீ.
அதான் பக்தியை மாற வச்சா போதும்.
ஆ.
கண்ணனோட கீதையில மாறின்னு சொல்றாங்க. கண்ணன் சொன்னானா, கண்ணன் மாறின்னு, அதாவது மாதங்கள்ல மாறியா நான் இருக்கேன் அப்படின்னா.
என்னது? என்னது? கண்ணே? ஓ! மார்கழி தான் நான் இருக்கேன். ஏன்னா அங்க தான் குற்றத்த நீக்கிறீங்க. அதனால நான் வரேன் அப்படின்றானா.
ஆமா, சிறப்பானது. இந்த மார்கழி மாசம் என்னன்னா குற்றம் நீக்கணும் இல்லையா?
சரி. சரி.
அதுக்கு மாறி கடைசி நாள்ல போகி பண்டிகை. இது போகி
ஓ! மார்கழியோட கடைசி நாளு போகி.
போகி
இதெல்லாம் யாரு சாமி சிந்திச்சா? உண்மையிலே எனக்கு தெரியாது சாமி.
இல்லைங்க. போகி என்ன பண்ணுவாங்க?
போகில என்ன பண்ணுவாய்ங்க?
கீழ்ச்சி போன பாய் கூடை போட்டு வெளியில கொளுத்து, ரோட்ல கொளுத்துவாங்க.
அ, அ. அதாவது பழைய ஜாமானெல்லாம் கொளுத்தி விடுவாய்ங்க.
உபயோகம் இல்லாதெல்லாம் கொளுத்துவாங்க.
உபயோகம் இல்லாததான் கொளுத்துவாங்க. சரி.
இந்த சடங்கு ஏன் செய்யறாங்க அப்படின்னா, வீட்டை வந்து சுத்தம் பண்ணிட்டு இல்லையா?
ம். சுத்தம் பண்ணிட்டோம்.
இந்த உயிருக்கு வீடு எது? உடம்பு.
உயிர் இருக்குன்ற உடம்புல.
வீடு வந்து உடம்பு இல்லையா?
சரி.
இந்த உடம்பு அசுத்தமெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சுத்தம் பண்ண வேண்டாமா?
எப்படி அசுத்தம் சொல்லுங்க எக்ஸாம்பிள்.
காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், எல்லா குப்பையும் போட்டு வச்சிருக்கோம் உள்ளார.
ஓ! டம்பம், அகங்காரம் எல்லாம் இருக்கு.
எல்லாம் எல்லாம் இருக்கு. இந்த சுத்தம் பண்ணணுமா இல்லையா? இந்த சுத்தம் பண்றதுக்காகத்தான் வீட்டை சுத்தம் பண்ற மாதிரி சடங்கு வச்சாங்க.
ஓ!
அந்த சடங்கை வச்சுட்டு உடம்ப சுத்தம் பண்ணணும்.
ம்.
இதான்
இவனுங்க என்ன பண்றாய்ங்க சாமி? இல்லாத இல்லாத ஜாமான்லாம் தூக்கி எதெல்லாம் பழசுன்னு தேடி கண்டுபிடிச்சு போய் எரிக்கிறாய்ங்க.
அதை கொத்தி விட்டோம். அவ்வளோ. ஆமா, அதுவும் இல்லை,
அப்ப நமக்குள்ள வந்து சாமி இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த பழைய கசடுகள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு எரிக்கணும்.
எரிக்கணும் எரிக்கணும். அதுதான் போகி பண்டிகை.
போகி பண்டிகை. ஓகே.
எல்லா பண்டிகையும் சடங்கு இல்லை, காரணத்தோட காரணம் இருக்கு, ஒன்றுக்கும் காரணம் இருக்கு.
அ. ம்.
அடுத்த நாள் வந்து பொங்கல்.
பொங்கலு.
தை ஒன்று பொங்கல்.
ஆ.
தையல் என்ன அர்த்தம்? தைக்கிறது. குற்றம் குற்றம் நீக்கி போச்சு, குற்றம் நீக்கி போச்சு இல்லையா?
தையி இதான் நீங்கி போச்சு. ஓகே.
நீ பியூர் ஆயிட்ட, நீ பியூர் ஆயிட்ட இல்லையா? பியூர் ஆயிட்ட, தூய்மை ஆயிட்ட.
சரி.
மனசு ஆண்டோட தையி
ஓ! தெச்சிரு. மனச தெச்சிரு.
தச்சிரு தச்சிரு.
தை.
அது எப்போ தைக்க முடியும் அப்படின்னா,
அ.
எங்க பால் எங்க பொங்கல் எங்க வைக்கிறாங்க? வாசல் வைக்கிறாங்க பொங்கல்.
பொங்கல் வந்து வாசல்ல வைக்கிறாய்ங்க.
ஆமா, மார்கழி மாதம் பூரா என்ன செய்வாங்க?
சரி.
கோலம் போட்டு சாணியில தாமரை பூ வச்சு வச்சுப்பாங்க.
அ, அ, அ.
அது விரட்டியாக தட்டி தட்டி வச்சு அந்த விரட்டி தான் வந்து அடுப்பு சாணி ஏறி பொங்கல் வைப்பாங்க. புது பானை
நில்லு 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 நில்லுங்க சாமி. எனக்கு புரியல. அதாவது தட்டி தட்டி சாணி வச்சிருப்பாய்ங்க.
மார்கழி மாதம் பூரா.
அதுதான் வந்து வரட்டியா வச்சிருப்பாய்ங்க எடுத்து.
ஆமா ஆமா, அதான் வச்சு பொங்கல் பானை, புது பானை வச்சு பொங்கல் வைப்பாங்க.
அதே இதுல தான் வந்து பொங்கலே வைப்பாய்ங்க. சரி.
அது எங்க வைப்பாங்க? வாசல் வைப்பாங்க.
வாசல்ல வைக்கிறாய்ங்க. ஏன்?
பொங்கல் வச்சுட்டு பானைகளால அதில் வந்து கொஞ்சம் பால் ஊற்றுவாங்க.
சரி.
பொங்கல் பொங்கி வரும்போது எல்லாரும் சந்தோஷமா பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கல் வாசனை கத்துவாங்க. எல்லாரும் ஆனந்தம் கத்துவாங்க, ஜோரா கத்துவாங்க.
கத்திருக்கேன், கத்திருக்கேன். அ, அ.
கத்திட்டு சூரியன் படைப்பாங்க. அதை
சூரியனுக்கு படைப்பாய்ங்க. ஓகே.
தாமரை இலை போட்டு, வாழை எல்லாம் படைக்க மாட்டாங்க.
ஆ.
தாமரை இலை போட்டு அதில் பொங்கல் வச்சு சூரியன் படைப்பாங்க.
ஓ! அதுதான் சாமி. இங்க வாழ இலையில நாங்க போடுறோம்.
இல்லை இல்லை படைச்சா அப்புறம் புது துணி புத்தாடை எல்லாம் உடுத்தி ஜோரா இருப்பாங்க.
அ, அ,
இது பொங்கல்.
அ,
ஏன்டா இந்த சடங்கு செய்யறாங்க அப்படின்னா, மரம் தைக்கிறேன்னு சொன்னோம் இல்லையா?
அ, அ.
வாசல் இடம் சூரிய ஒளி, ரெண்டு படுற இடம் வாசல்.
சரி.
சூரியன் எது? வலது கண்ணு.
இல்ல, இல்லங்க. திருப்பி வாங்க சாமி. எது?
வாசல்ல பொங்கல் வைக்கிறாங்க இல்லையா?
வாசல்ல பொங்க வைக்கிறாங்க. சொல்லுங்க.
வாசல் இப்போ கூட இல்லை.
அ.
அப்படின்னா அந்த காலத்துல வாசல் ஓப்பனாக இருக்கும், ஓப்பன் ஸ்பேஸ் தான் வாசல்.
ஆ okay, okay. சரி. ஆ,
அங்கே சூரிய ஒளியும் படும், சந்திர ஒளியும் படும்.
ஆ. ஒரு 2ம் படும். ஆ ஓகே.
சூரியன் வந்து எது? வலது கண்ணு.
சூரியன் வந்து வலது கண்ணு. ஓகே.
சந்திரன் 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 இதை இடகலை, பிங்கலை.
இது இடைகலையா? பின்கலையா? இடைகலை, பின்கலை.
சந்திரன் வந்து இடது கண்ணு.
இடைகலை. ம்.
ரெண்டு ரெண்டு சேர்றது எங்க? பூர்வ புத்தி.
ஓ! வாசலு.
அங்கதான் வந்து பொங்கணும். என்ன பொங்கணும்?
என்ன பொங்கணும்?
அங்கத்தான் மனசை வச்சு தைக்கணும், மனசை தைக்கணும்.
மனச வந்து அங்க தச்சிட்ட பிறகு
இங்க முக்கோணம் ஆயிடுச்சா?
முக்கோணம் ஆயிடுச்சு சாமி. ஆயிருச்சு, ஆயிருச்சு.
உள்ள வழக்கு ஒளி, உள்ள ஒளி இருக்கா?
உள்ள ஒளி இருக்கு.
தாமன்னா என்ன பொங்கும்?
அ.
அமுதம் பொங்கும்.
ஐயய்ய! அதுதானா சாமி?
அதான் பால் பொங்குறது, பால் பொங்குறது.
அதாவது சாமி கீழ நெருப்பு வச்சுக்கிறாய்ங்க.
ஆமா ஆமா,
அப்ப அந்த சட்டி தான் உடம்பா?
உடம்பு பானை. அந்த பானைக்கு தாலி கட்டுவாங்க.
பானைக்கு என்ன கட்டுவாய்ங்க?
தாலி தாலி, அதாவது நூலில் மஞ்சள் துண்டை நறுக்கி மஞ்சள் கோத்து தாலி கட்டுவாங்க.
அ.
அதுக்கு தாலின்னு பேர் இருக்கு.
தாலி.
கட்டி தான் பொங்கல் வைப்பாங்க.
சரி.
என்னாச்சும்
இல்லைங்க சாமி, இல்லைங்க. குறை சாமி. எனக்கு இப்ப அந்த தாலிய வந்து பானைய சுத்தி கட்டுறாய்ங்களா?
பானை கழுத்து கட்டுவாங்க, பானை கழுத்து இருக்கு, அதை கட்டுவாங்க.
ஓ! பான கழுத்துல கட்டுறாய்ங்க. ஓகே.
அப்ப ஏன் தெரியுமா?
நான் அது ஏதோ மஞ்சள தான் அப்படியே மஞ்ச கொடிய அப்படியே அதுதான்.
அதான் அதான் சார், அதான் அதான் பேர் தாலின்னு பேர் இருக்கு.
இல்ல சாமி, இந்த மஞ்ச செடிய புடுங்கி அப்படியே உடைச்சு கட்டுவாய்ங்க அது.
அது இல்லை இல்லை இல்லை, மஞ்சள் கிழங்குல கிழங்கு துண்டா நறுக்கி
ஆ. அதுக்கு வரைக்கி கோத்துட்டு கட்டுவாய்ங்க.
நூலில் கோத்து நூலில் தான் பானை கழுத்து கட்டுவாங்க.
சரி.
என்ன தெரியுமா?
என்னது?
அண்ணவனை தாலி கட்டுறாயா?
ஆண்டவன் நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டான் சாமி.
இந்த பானை பாருங்க, இந்த பானை உடம்பு, பானை உடம்பு.
கெளந்துட்டான். ம், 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 ம். ம், ம், ம்.
ஐயா சொல்ல நான் மணந்தான் மணந்தான்னு சொல்றாரு இல்லையா?
மணந்தான், என்னை புணர்ந்தார், என்னை மணந்தார், என்னை புணர்ந்தார்ன்னு வரும்ல.
ஆ ஆமா. அதான் நீ மனசு மனசு தச்சுட்டு இல்லையா?
ம். மனச வந்து சாமி அதாவது தை மாசத்துல மனச வந்து புருவ மத்தியில தச்சுட்டேன்.
இந்த தச்சு
அதாவது கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன் அந்த உணர்ச்சியிலேயே.
தச்சுட்டேன் பண்ணிட்டேன். ஆமா, அப்ப அமுதம் பொங்குது.
அமுதம் பொங்குது.
ஆனா வந்து கல்யாணம். அப்ப அடுத்த நாள் கட்சி உள்வழி ஆனா வந்து கல்யாணம் பண்ணிட்டான்.
அதுல முக்கியமா வந்து சாமி அந்த உஷ்ணம் இருக்குல்ல, அந்த நெருப்பு இருக்குல்ல, அந்த நெருப்பு தான் வந்து தவ உஷ்ணம்.
ஆமா ஆமா, தவ தவ தவ
இப்ப தவ உஷ்ணம் என்ன செய்யுது? அந்த உடம்ப சுட்டு, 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 சுட்டு பக்குவப்படுத்தி என்ன செய்யுது?
ஆ ஆ
அமுதம் பொங்கி வருது.
ஆமா வருது.
பொங்கி வந்தோனே ஆனந்தத்துல பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு சொல்றோம்.
அதான்.
அப்ப ஆக மொத்தத்துல இது தவம் தான் சொல்லுங்க.
ஆமா, பெரிய பண்ணதெல்லாம் வந்து எல்லாமே காரணம் தான். அது தெரியாம நம்ம என்ன பண்றோம், சடங்கா செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஆ.
இது வந்து புகழ் வச்சா, புகழ் வச்சா
இல்ல, இல்லங்க. அப்புறம் ஏன் கரும்பு வைக்கிறாய்ங்க? அப்புறம் மாங்காலலாம் கட்டுறாய்ங்க. அதெல்லாம் எதுக்கு?
கரும்பு எப்படி இருக்கு?
கரும்பு கருப்பா இருக்கு.
இல்லை கரும்பு இருப்பாருங்க, கரும்பு கரும்பு பழம் எல்லாம் இல்லையா?
முக்கோணமா வைப்பாய்ங்க சாமி.
முக்கனி, அதாங்க முக்கனி முக்கனி.
3 கரும்பு வைப்பாய்ங்க.
முக்கனியா?
கரும்பு, வாழை, பலா.
மா, பலா, வாழை தானே சாமி?
அதான் அது எப்படி சொல்ற, எப்படி சொன்ன, எப்படி சொன்னாங்க இல்லையா?
சரி, ஓகே.
கரும்பு வந்து உங்களுக்கு இனிப்பு இல்லையா?
ஆ.
கரும்பு வந்து அந்த வெள்ளை வெள்ளம் பாருங்க, அது புழுக்காது.
ஆ. ஆ, புழுக்காது. கெட்டு போகாது.
புழுக்காது ஐயா சொல்றாரு, புழுக்காது தான் சாப்பிடணும்னு சொல்றாரா?
புழுக்காதது தான் சாப்பிடணும்.
கரும்பு புழுக்காது.
ஓ! கரும்பு புழுக்காது. அதனால அது சாப்பிடுங்க அப்படின்னு.
அது மாத்திரம் இல்லை, கரும்பு கண் கண்ணா இருப்பாருங்க வடை இல்லையா? கரும்பு துண்டு துண்டா தெரியுது இல்லை கோடு.
நில்லுங்க சாமி, நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
கரும்பு கரும்பு பாருங்க.
கரும்பு நில்லுங்க சாமி. கரும்புல வந்து துண்டு துண்டா தெரியுதா?
கரும்பு கரும்பு போடுங்களேன், படம் இருக்கா?
இல்ல, இல்ல. நான் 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 தேடுறேன் சாமி. நான் தேடுறேன் நில்லுங்க. கரும்பு வந்து கண்ணு கண்ணா தெரியுதுங்கிறீங்களா?
ம் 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 ம்.
எங்க தெரியுது? இல்லைங்க சாமி. கரும்புல கண்ணு கண்ணா தெரியுதா? ஆ. பாருங்க. எங்க சாமி?
ஆ பாருங்க,
எது இதா? கருப்பா இருக்கே இதா?
தேவையில்ல, துண்டு துண்டா இருக்கு பாருங்க.
ஆ.
துண்டு துண்டா இருக்கு இல்லையா?
இதா?
அது கொண்டு பெருசா போடுங்க. ஆ இது இது கொஞ்சம் வெட்டது, இது பெருசு பெருசு இது போடுங்க.
ஆ. ஓ! இதா சாமி? இந்த கரும்பு செடிய சொல்றீங்களா?
ஆ ஆ ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த துண்டு அங்கே இல்லை,
இல்ல, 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 நில்லுங்க சாமி. ஆ, கரும்பு செடி சாமி.
கருத்து இல்லை. அதில் கிட்ட போட்டீங்கன்னா இல்லை, அதில் முளமா முளமா தெரியுமா?
இல்ல, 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 இல்லங்க சாமி, இல்லங்க சாமி.
முளமா தெரியுமா? அதில்
இல்ல, இல்ல, இல்ல.
அதில் முளை விட்ட மாதிரி தெரியும்.
கட்ட தெரியும். நான் சாமி இந்த நேரத்துல தான் படமே தெளிவா தெரிய மாட்டேங்குது. ஆ, சொல்லுங்க சாமி. இங்க என்ன பார்க்கணும்?
ஆ இது வந்து முத்திர கரும்புல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லை, இது முளையமா முளமா தெரியும்.
ஓ! அத சொல்றீங்களா சாமி? அந்த அதோட அந்த இது சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ
அது வந்து என்னன்னாக்கா, இதோ பாருங்க. இதோ இதானே?
ஆ ஆ அது அது கண் அது கண் அது கண் மாதிரியே இருக்கு பாருங்க அது.
ஆ, இத சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆ, இது வந்து கண்ணு மாரியே இருக்கா?
ஆமாம். இது இது இல்லை, இது இல்லை, இது ஒட்டு உடச்சிருக்கு. செடி பார்த்தீங்கன்னா அது கண் மாதிரி எல்லாம் முடியும் இருக்கும்.
ஆ, செடியில பார்த்தா கண்ணு மாரி இதுதானே? இந்த பார்ட் தானே சொல்றீங்க?
ஆமாம், இதை அது பார்த்தாங்க, அது பார்த்தாங்க, கட் பண்ணி வச்சிருக்காங்க செடியில் பார்த்தீங்கன்னா.
ஆ. ஓ! நில்லுங்க, நில்லுங்க சாமி, நில்லுங்க சாமி. இது மரத்திலேயே இருக்குது. இதோ பாருங்க. ஆ.
ஆ
ஆ.
அது கண்ணு மாதிரியே வரும். அது மாதிரி அது கண்ணு மாதிரி இருக்கும் அது.
இதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது சொல்றீங்க.
ஆமாம், அதான் கண்ணு.
சரி. ஓகே.
அதை வெடிச்சு முளைச்சிரும். கரும்பு விதை விதை போட அவசியமே இல்லை.
இத வச்சே மொளச்சிரும். ஓகே. இதான் அதோட பேபி. ஆ,
ஆமாம், கரும்பு என்ன பண்ணுவாங்க, அது வெட்டும் போது என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ,
கீழே வெட்டிட்டு அப்படியே விட்டுருவாங்க, கீழே அப்படியே விட்டுருவாங்க. மறுபடியும் மறுபடியும் அப்படியே வளரும்
ஆ. வளரும். ஓகே. சரி.
கரும்பு.
ம்,
இப்போ வந்து இதில் வந்து தத்துவம் என்னன்னா, கரும்பு வந்து புழுக்கா வச்சு சூரிய ஒளியில சூரிய படம் வாசல்ல ரெண்டு கண்ணையும் குடும்பத்தில் தைச்சோம்னா, இதில் வந்து நம்மளை மனதுக்கு தாலி கட்டினாங்கன்னா நம்ம தாமன்னா அமுதம் பிறக்கும், அமுதம் கிடைக்கும்.
ம். அதாவது சாமி, இப்ப வாசல்ன்றது வந்து சூரிய வெளிச்சமும் படும், நிலா வெளிச்சமும் படும்.
அதான் முழு அதான் நெத்தி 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 குடும்பத்தி
வாசல்ன்றது வந்து புருவ மத்தி. புருவ மத்தியில வந்து தை மாசம் 2யும் தச்சிருங்க. அதாவது
மனசு தைக்கிறீங்க. ஆமாம்
இந்த மனச வந்து தச்சிருங்க. அதுக்கு வந்து இடைகலை, பெண்களையே இங்க கொண்டு போங்க. க க வலது கண்ணையும், வலது கண்ணையும் இங்க கொண்டு போங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காற்று பண்ணிடலாம்.
ம்.
அங்கே வந்து அமுதம் திறக்கும்,
அமுதம் சுரக்கும்.
அது வாழ வைக்கும் உங்களை.
அது வாழ வைக்கும். அப்ப அதுதான் வந்து
மரணம் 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 கிடையாது, மரணம் கிடையாது.
சரி மரணங்க. அத ஏன் சூரியனுக்கு படைக்கிறோம்?
சூரியனை தான் தியானம் பண்ணணும், தானம் பண்ணணும்.
சூரிய கலையில தான் தியானம் பண்ணணும். ஓ! அதுக்கா? சூரிய உதயத்துல தான் பொங்கல் வைக்கணும்னுவாங்க. அதுக்கு டைமிங் வேற இருக்கு.
ஆமாம்,
ஆ சூரிய கலையில தான் நீங்க தவம் பண்ணணும்னு இது எல்லாமே தவம் தானா சரி?
மொத்த தவம் தான்.
ஆக மொத்தத்துல தவணைங்க தவத்தியால தான் வாழ்ந்திருக்காய்ங்களோ? தவத்துல தான் வாழ்க்கைய வாழ்ந்திருக்காய்ங்களோ?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இது ஒரு இன்னொரு இன்னொரு புறத்துல பார்க்க போனோமாக்கா, இது இது சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ல மாரியும் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அதே வேளையில இது வந்து தவத்த குறிப்பதாகவும் இருக்கு.
இருக்கு. இது வந்து மாத்திரம் இல்லை, நன்றி தமிழ்ல நன்றி இல்லையா?
ம்.
இது பெரும்பொங்கல், பெரும்பொங்கல் பேர் இருக்கு.
ஆ, ஆ.
பெரும்பொங்கல்,
சரி அடுத்தது சரி இந்த பொங்கல் முடிஞ்சுச்சா?
மாட்டு பொங்கல். அடுத்து மாட்டு பொங்கல்.
இல்ல, இல்லங்க. இந்த மொத பொங்கல் முடிஞ்சுச்சா? இது பேர் என்னது? பெரும் பொங்கலா? முடிஞ்சுச்சு. செட்டில் பண்ணிட்டோம்.
பெரும்பொங்கல் முடிஞ்சு தவம் தான்.
இது தவம் தான். சரி அத வுட்டுருங்க. அடுத்து மாட்டு பொங்கல் எங்க வாசல்லாம் இருக்கு இல்லையே?
இது மாதம் இல்லை, மாடு என்ன,
ம்.
தை மாதம் தான் வந்து விவசாயிகள்லாம் அறுவடை முடிஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
மகிழ்ச்சியா இருக்காய்ங்க. ஓகே.
அது அறுவடை மாடு தானே, ஏறுவது எல்லாம் மாடு தானே.
உதவி செஞ்சுச்சு. அதோட சாணி எல்லாமே இதாக்குது.
ஏறு இல்லை, அது மாத்திரம் இல்லை, ஏறுவது, களை அடிச்சது, களை வெட்டில் களத்தை அடிச்சது, வண்டி நெல்லை கொண்ட போட்டது எல்லாம் மாடு தானே.
மாடு தான்.
அந்த மாட்டு நன்றி சொல்ல வேணாமா?
நன்றி சொல்ல வேண்டாமா? ஆ.
அதுக்காக தான் மாட்டு பொங்கல் வச்சு அன்றைக்கி மாட்டு கொம்புகள்லாம் பெயிண்ட் அடிச்சு மாலைலாம் போட்டு ரோட்டில் ஜோராக விட்டு விடுவாங்க. இந்த கிராமத்தில் வந்து மஞ்சள் வெட்டு விரட்டுவாங்க, காலை வெட்டுவாங்க தெரியுமா, பிடிப்பாங்க.
ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு,
மஞ்சு விரட்டு. ஆ சொல்லுங்க.
மஞ்சள் வெட்டு. மாட்டு வந்து அன்னைக்கு போகிற மாட்டு நன்றி சொல்றது, நம்ம நன்றி மறக்கூடாது இல்லையா, நன்றி சொல்றது.
சரி.
இது மாட்டுப்பொங்கல்.
இதுக்கு மாட்டு அடுத்து காணும் பொங்கல், அடுத்து காணும் பொங்கல் பேர் அடுத்தது.
காணும் பொங்கல் தான் கன்னி பொங்கல் ஆயிடுச்சா?
இல்லை, காணும் பொங்கல் அது என்னன்னா எல்லாரும் சந்தோஷம் வந்தோம் இல்லையா, குற்றம் தழுவுதல்.
ஆ.
எல்லாரையும் போய் பார்த்து
ஓ! சொந்தக்காரங்க வீடு போயிட்டு அவிங்க வீட்ல பொங்க வைக்கிறது.
அவங்ககிட்ட போயிட்டு அவங்ககிட்ட சந்தோஷமா இருந்து கலந்து குற்றம் கண்டு பெரியவங்க வந்து சின்ன பெண்களை பார்த்து மரியாதை பண்ணி அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிறது காணும் பொங்கல்.
ம். ம்.
இந்த மாதிரி பொங்கல் வச்சுருக்காங்க. இது வந்து தை மாதம் நடக்கும்.
ஓகே சாமி. அப்ப பொங்கல்ல இவ்வளவு ரகசியம் இருக்கு.
இது வந்து இருக்கு ரகசியம் இருக்குது. இது மாத்திரம் இல்லை, இந்த சடங்கெல்லாம் செய்யும்போது எல்லா சடங்குகளையும் நம்ம ஏன் பெரியவங்க வச்சாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா.
செய்யலைன்னா என்ன, அப்படின்னு செய்யலை ஒன்றும் ஆகாது.
ம்.
ஏன் செய்யணும்னு பார்க்கணும். பார்த்தோம்னா விளக்க முடியும். அதான் இந்த தை மாதம் என்ன, பக்தியால் குற்றத்தெல்லாம் நீக்கியோ, மனசுத்தம் பண்ணிக்கோ.
ம். ஆ மார்கழி மாசத்துல பக்தியால குற்றத்தெல்லாம் நீக்கிக்க.
நீ பக்தி பண்ற அது மாத்திரம் இல்லை, விடிகாலம் எழுந்துக்கோ, தாம நேரம் விடியாலும் தாமம் பண்ணணும்.
எரிச்சிரு. விடிகாலைல எழுந்துக்க. தவம் பண்ணணும்.
அது மாறி மாதம் எழுந்தாலும் மற்ற மாதத்தில் எழுந்து முடியும்.
சரி.
அதுக்காக தான் மாரி மாதம் வச்சது.
ம், ம், ம்.
அம்மா தாமணி வாசல் வந்து சட்டை இல்லாமல் பண்ணியானா வாசம் வராது, வியாதி வராது.
ம், ம்.
இதெல்லாம் சேர்ந்து தாவம் பண்ணுறது ஆரம்பிக்குது. தவம் ஆரம்பிக்குது.
சரி.
பக்தியில தவம் ஆரம்பிக்குது.
ம்.
தவம் எப்படி பண்ணணும்னா அடுத்து வராங்க.
ம்.
நான் வந்து வாசல்ல பண்ணணும், பாத புருவ மத்தி எப்படி பண்ணணும், ஏன் வாசல் பண்ணணும்?
புருவ மத்தி. ம்.
சந்திரன் வெளிச்சம் ரெண்டு அங்கே தான் ஜாயின் ஆகுது,
ஆ 2 அங்க தான் ஜாயின் 2ம் அங்க தான் ஜாயின் ஆவுது. ஓகே.
அதனால வாசல்ல பண்ணணும்.
ஆ.
அது மாத்திரம் இல்லை, ஏன் தாமரை இல்லை இருக்கணும்?
ஆ.
தாமரை எது?
<coughs> மூள.
மூளை தான் தாமரை.
ஓகே சாமி. தாமரை இலையில ஏன் வைக்கிறேன்னாக்கா, தாமரைனாலே மூள. அப்ப மூளையில தான் அமுதம் சுரக்குது சாமி.
மூளை அதான் திறக்குது திறக்குது. அதனால மூளை தாமரை தான் படைக்கணும்.
கஜாவி இவ்வளவு விஷயம் இருக்கா? அப்ப நாளைக்கு தாமரை இலை என் வீட்டு பின்னாடி நட்டு வச்சிருக்கேன்.
தாமரை
அத புடுங்கி அதுல வச்சிற வேண்டியது தான்.
வச்சுக்கணும். தாமரை வைக்க அதை பொங்க வைக்கணும்.
ம்.
வச்சுட்டு பூஜை பண்ணணும் இல்லையா? பொங்கும்போது ஆனந்தம் ரொம்ப வந்துட்டு இல்லை, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் ஆனந்தம் வந்துட்டு.
ம்.
அதை பாருங்க, பிடிச்ச கொஞ்சம் பால் ஊற்றாம பரவாயில்ல, பால் பொங்குது.
ம். ம். ம்.
விட்ட பால் தான் விடுவாங்க, விட்ட பால் தான் விடுவாங்க.
ம்.
இருந்தாலும் பால் பொங்குச்சு.
பால் பொங்கிடுச்சுட்டான்.
அன்னைக்கு புத்தாடை உடுத்தி பாக்கி ஜோரம் ஆரம்பிக்கிறாங்க, பசங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து மாட்டு நன்றி சொல்கிறாங்க.
சரி.
அது அடுத்த நாள் வந்து சுத்தம் தழுவி மக்களை சந்தித்து சொல்கிறாங்க. இதுதான் பொங்கலுடைய தாத்பரியம், விளக்கம். இந்த பொங்கலுக்கு நம்ம கொண்டாட போகிறோம். இந்த பொங்கல் வச்சா வாழ்த்து சொல்கிறோம். நம்ம சார்பில் மக்களுக்கெல்லாம் பொங்கல் வாழ்த்து, பொங்கலுக்காக வாழ்த்து. உங்கள் மனசுல குற்றதான் நீங்கிட்டோம். குற்றம் என்ன குற்றம்? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம். இந்த குப்பையெல்லாம் இருந்தால் ஆனால் எப்படி உள்ளே வருவான்?
ம். வரமாட்டான்.
உள்ள நம்ம வீடு காலி பண்ணா டாய்லெட் போர்டு போடுறோம் இல்லையா?
ஆமா.
காலியாக இருந்தால் வருவாங்க. அது மாதிரி நம்ம வந்து நம்ம டாய்லெட் போர்டு போடணும், உள்ளே காலி பண்ணணும்.
சரி.
இப்பெல்லாம் காலி பண்ணிட்டோம்னா ஆட்டோ வந்துடுவான். மனசை தைக்கணும், தவம் பண்ணணும், விடிகாலம் பண்ணணும். அதுதான் விடிகாலம் எது சொன்னாங்க, விடிகாலம் பண்ணணும். பண்ணோம்னா தவம் பண்ணி அனுபவத்தை அனுபவிக்கலாம், மரணத்தை ஜெயிக்கலாம், மரணத்தை ஜெயிக்கலாம்.
வர்றதே ஜெயிக்கலாம். ஏன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறானாம்.
ஆமாம்,
ம். அதாவது சாமி இப்ப நீங்க சொன்னது என்னன்னாக்கா, இப்ப உள்ளுக்கு வந்து நெறைய குப்பை கிடந்துச்சுனாக்கா, புது தென்னன் வரமாட்டாய்ங்க.
ஆமாம். எப்படி யாரும் வரவிடா
புது புது என்ன சொல்லுவாங்க? புது கொடை, புது என்னது? புது தென்னன் தென்னன் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல?
டென் கொடுத்தனா கொடுத்தனா கொடுத்தனா.
புது குடித்தனம், அதாவது இறைவன் வந்து குடித்தனம் நடத்தணும்னாக்கா, உள்ளுக்க ஏகப்பட்ட குப்பை இருந்துச்சு. நம்மளே குப்பை இருந்தாக்கா இருக்க மாட்டோம் சாமி அந்த இடத்துல.
ஆமா
அப்ப அவன் எப்படி இருப்பான்?
இருப்பான்
அப்ப இந்த பொங்கலுன்ற விஷயத்துல வந்து இவ்வளவு உண்மைகள் இருக்கு. சரி, வள்ளலார் இது மாரி பொங்குறது அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டு கீட்டு சொல்லியிருக்காரா சாமி?
இருக்காரே
பொங்கணும், அமுதம் பொங்குது இப்படி எதுவும் சொல்லியிருக்காரா? ஒரு பாட்டு சொல்லுங்க, முடிச்சுக்குவோம் அதோட.
பாருங்க, அமுதம் மாத்திரம் பொங்கலை நம்ம கோவம்லாம் கூட பொங்குதான். அதை அடக்குங்கிறார், அடக்குங்கிறாரு.
சரி.
அது வந்து 6ஆம் திருமுறை 2 12
6ஆம் திருமுறை பதிகம் 2.
பாட்டு 397.
சொல்லுங்க சாமி. பொங்குரு வெகுளி.
பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் வெகுளி கோவம் வருது, வெகுளி படைச்சுன்னு அப்படி பொங்கி வருதான்.
ஆ, ஆ.
அது அது அங்கேயே அடக்க, அங்கு அற அடக்கம் இருக்கும்.
சரி,
இந்த ஆறில் வந்து அடக்கிறோம்.
சரி.
பக்தியெல்லாம் பண்ற பாருங்க, பக்தி அவன் அடக்கிறான்.
ஆ, சரி.
ஆச்சா,
ம்,
நமக்கு நம்ம என்ன பொங்கணும் அப்படின்னு சொன்னா
ம்.
5ஆவது திருமுறையில் 82 எடுங்க.
5ஆம் திருமுறையில பதிகம் 82ஆ?
நல்லா தெரிஞ்சு நல்ல பாட்டு.
பேரன்பு கண்ணி.
ஆமாம், அதில் 12 பாருங்க.
பாட்டு எத்தன?
தேசுரு தன் அருளாம் தரமும் கொள்ள உள்ள ஆசை உங்கள் அன்புடைய ஐயாவே.
ஆ.
தேசுரு
தேசுர நின் தெல்லம் நிந்த.
தன் அருளாம், தன் அருளாம், தன் அருளாம்.
ம்,
தேசுன்னா தேசுனா பிரகாசம், ஒளி பொருந்திய உன்னுடைய குளிர்ச்சியான
ம்.
இனிப்பான அமுதத்தை கொள்ள அமுதம் சாப்பிட உள்ள எனக்கு ஆசை பொங்குன்ற ஐயா நானும் கேட்கிறார்.
ம்.
கேட்கணும்.
ம்.
இப்போ என்னாச்சு உங்களுக்கு? அன்னம் அமுதம் கிடைக்கும்? சிற்சபை.
சிற்சபையில கிடைக்கும். ஆ.
அடுத்த வரி பாருங்க. மாசரு நின் பொன் அருளாம் மாமணி பற்றி ஆட உள்ளே ஆசை உங்கள் நம்முடைய ஐயாவே.
ம். ம்.
இங்கே என்னன்னா மாசனா குத்த நீங்கி வச்சு
ம்.
ஒரு பொன்னொழி பொன்னடி சொல்ற வர பொன்னம்பலங்க பொன்னொழி.
சரி.
மாமணினா பொன்னொழி.
சரி.
பொன்னொழியில் அடையணும். மேலே வந்து சிச்சவை பேரொளி.
ம். ம்.
சித்த பேரொளி, இது பொன்னொழி.
சரி.
ஆட உள்ள ஆசை எனக்கு உள்ள ஆசை பொங்குது ஐயா, இந்த அன்புடைய ஐயாவே எனக்கு ஆசை பொங்குன்னு சொல்றாரு.
ம். சரி.
அடுத்த வரி பாருங்க.
நாசமிலா நின்னருளாம் ஞான மருந்து.
நாசமேலா ஞான மருந்து உள்ள அது ஐயா. இப்போ நீங்க நாசம் என்னன்னா ஞான மருந்து இது அமுதம்.
ஆ.
நாசம் கிடையாது, உடம்பு நாசம் ஆகாது.
ஆ.
அனுமல பெருவாழ்வு.
ஓ! நாசமிலா நின்னருளாம் ஞான மருந்துண்ண உள்ளே ஆசை.
ஆசை
அதாவது இந்த உடம்ப நாசம் பண்ணாது இது.
அது அதான் உள்ளொளி, இதான் உள்ளொளி. பொண்ணு மேலே வந்து கண்டு வந்து சித்து பேரொளி, மேல வந்து பொன்னொழி, மேலே வந்து உள்ளொளி.
ஆ.
மூணு ஒளி ஐயா சொல்ற பாருங்க.
ஆ. 3 வழி சொல்றாரு.
மூணு சொல்ற பாருங்க.
அப்ப இந்த பொங்கலுக்கு அருளை பெறுகின்ற ஆசையும் பொங்கட்டும்பா.
ஆமா ஆமா
சாமி, அதாவது இன்பம், செல்வம் எல்லாம் பொங்குறதோட சேர்த்து, அருளை பெறுவதற்கான ஆசையும் பொங்கட்டுன்றீங்களா?
ஆமா ஆமா அப்படிதான் வந்துருக்கு பாருங்க.
சரி சாமி. இப்ப அதனால நாம இன்னைக்கு நம்ம பொங்கல் என்னான்னு பார்த்துட்டோம்.
அதனால இந்த பொங்கல் வாழ்த்து
மக்களுக்கு ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லி முடிச்சுக்குவோம் சாமி.
என்னுடைய சாப்பிடல, நம்ம கமையான் வல்லாதேவன சார்பில், நம்ம சரவணன் சார்பில் எல்லோருக்கும் உங்கள் நல்வாழ்த்துக்கள். போகி பண்டிகை மாதிரி உள்ள குப்பையை எரிச்சாச்சு, நம்ம உடம்புல குப்பையை எரிச்சிடுவோம். காமக்குள்ள தீய எண்ணங்கள்லாம் எரிச்சிடுவோம். நல்ல எண்ணங்கள் வந்து புது மனுஷனா புது மனுஷனா வந்துடும். அடுத்த பொங்கல் நம்ம தவம் பண்ணி நம்ம இந்த அமுதம் பொங்கி மரணமில்லாமல் வாழக்கூடிய அளவுக்கு இந்த பண்ணினுடைய பொருளை புரிஞ்சு நம்ம நடந்து தவம் பண்ணி வாழ்வோம், வாழ வேண்டும் என்று சொல்லி மனதார வள்ளல் பெருமானை வேண்டி இந்த வாழ்த்து தரும்படியாக வேண்டுகிறேன். வாழ்த்துக்களை சொல்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள் ஆகட்டும், உங்களுக்கு ஆகட்டும். பெருங்கருணையினால வாழ்க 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 வாழ்க.
சரி சாமி. நானும் குமாயான் வள்ளலார் தெய்வ நிலையம் சார்பாக எல்லா அன்பர்களுக்கும், எல்லா பார்வையாளர்களுக்கும் இந்த பொங்கல் வாழ்த்து சொல்லிக் கொள்கின்றேன்.
ம்.
இந்த பொங்கல் எல்லோருக்கும் மென்மேலும் அருளையும், பொருளையும் பொங்கி வழங்கட்டும். வள்ளலாரின் அருள் பெற்று எல்லோரும்
வாழ்க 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 வாழ்க.
வாழ்வோம். சிறப்பாக வாழ்வோம். முக்கியமா தவம் செய்து முன்னேறுவோம். சரியா சாமி? ஏன்னா பொங்கலே வந்து இப்ப நீங்க சொல்லிதான் பொங்கல்னாலே தவம்னு தெரியுது.
நன்றி.
ஏன்னா இதுவரைக்கும் பொங்கல் தான் சாமி. ஏதோ இதே அறுவடை பண்ணாய்ங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கோம்.
சார் பொங்கல் மாத்திரம் இல்லை சார், எல்லா பண்டிகையும் வணக்கம் இருக்கு சார்.
ம். எல்லா பண்டிகையும் வணக்கம் இருக்கு. அத ஒரு நாளைக்கு உட்கார்ந்து அலசணும் போல இருக்கு இப்ப பார்க்கும்போது.
இந்த கலைஞர் பண்டிகை.
கலைக்களஞ்சியம்.
இது
சரி சாமி. பொங்கல் வாழ்த்து சொல்லி எல்லாம் முடிச்சுக்கோ சாமி. எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓகே.
சாமி பொங்கலோ பொங்கல் உங்களுக்கு.
பொங்கல் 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 பொங்கல்
பொங்கலோ பொங்கல். அமுதம் பொங்கலோ பொங்கல்னு பொங்கட்டும்.
போகட்டும் போகட்டும்
எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த ஆண்டு அமுதம், ஆனந்தமும் பொங்கலோ பொங்கல்னு பொங்கட்டும் சாமி. நன்றி சாமி.
போகட்டும்.
நன்றி. எங்களுக்கு விளக்கத்த கொடுத்ததுக்கு நன்றி சாமி.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
வள்ளலார் வள்ளல் பெருமானாருக்கும் நன்றி. எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் புதிய ஆண்டில் புதிய பொங்கலோடு, புதிய ஆனந்தத்தோடு சந்திப்போம். நன்றி ஐயா.
ஓகே, நன்றி.